அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து அப்டேட் வந்திருக்குங்க. என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, லைட்ஸ் கேமரா ஆக்ஷன் அப்படின்னு சொல்லி ஹேஷ்டேக் ம ஹேஷ்டேக் மகாநதின்னு போட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இது புது லொக்கேஷனாக இருக்குது. இந்த லொக்கேஷனே புதுசாக இருக்குது. எங்கே ஷூட் பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்கன்னு சொல்லி தெரியல. இப்போ வந்து இது சண்டே ஞாயிற்றுக்கிழமைக்கு ஸ்பெஷல் எபிசோடு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அது சம்மந்தமாக வந்து தான் நிறைய அப்டேட் நமக்கு வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது புது இடமா இருக்கிறதுனால விஜய் வந்து மாட்டிப்பாரா, இல்லை விஜய் வந்து வேறு பிளான் போட்டு இப்போ காவேரி கிட்ட சொன்னார் இல்லையா, நான் நிவின் நினச்சா முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால வந்து நிவின் நான் நிவின் வந்து விஜய் நிவின் போட்ட பிளானா என்ன ஏது அப்படின்னு சொல்லி தெரியல. விஜயை வந்து போலீஸ் தேடுறது அது வந்து எப்படி நடக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிறது ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. சண்டே ஸ்பெஷலில் வந்து நமக்கு நிறைய நிறைய ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. ஒரு ப்ரொமோவை கொடுத்துட்டு பயங்கரமாக வந்து நம்மளை வந்து பேசும் பொருளாக்கியிருக்காங்க, நம்ம நம்மளை பேச வச்சுருக்காங்க அப்படிங்கிறதான். ஆனால் விஜயின் நிவின் போட்ட பிளானா இல்லை வேற சடனாக வந்து எதிர்பார்க்காத நடந்ததா அப்படிங்கிறது தான் என்னோடய இதாக இருந்தது. கண்டிப்பாக எதிர்பார்க்காம நடந்திருக்குமா அப்படின்னா எனக்கு தெரியல. எனக்கு விஜய் நிவின் பிளான் போட்டு தான் இந்த யமுனா வந்து சொல்கிற மாதிரி வச்சுருப்பாங்களோ, அப்போ தான் பசுபதி வெளியே வருவார், நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது. பார்ப்போம் சரிங்களா. ஆனால் செம்ம பிளான் போட்டிருக்காங்க அப்படின்னு மட்டும் தெரியுது. அது வந்து விஜய்க்கு பாசிட்டிவாக அமைதா நெகட்டிவாக அமைதா அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம வந்து பார்க்கணும். அதை மட்டும்தான் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். நம்மளோட மகாநதி அப்டேட் வந்து பயங்கரமாக வந்து கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து குமரன் கூட வந்து இதே லொக்கேஷனில் தான் அவருக்கு ஷூட்டிங் போயிட்டுருக்கு. எல்லாமே நைட் ஷூட் தான் போயிட்டுருக்கு. டேயில் ஒரு ஷூட் கூட இல்லை. மகாநதி நைட் ஷூட் தான் பயங்கரமாக வந்து பரபரப்பாக வந்து போய் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ ஒரு முக்கியமான சீன்ஸ் போயிட்டுருக்கிறதுனால அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. சரிங்களா, சூப்பருங்க. எல்லாமே வந்து நல்லபடியாக போயிட்டுருக்கா மகாநதி. நம்ம சண்டே ஸ்பெஷல்.